மாற்றியமைத்தது. இங்கிலாந்தில் 1931இல் நடைபெற்ற பொதுத் தேர்வில் தொழிலாளர் கட்சி தோற்கடிக்கப்பட்டது. அமெரிக்காவில் பெருந்தவற்றிற்கு முந்தைய பெரும் வளர்ச்சிக்கு தானே காரணம் என மார்த்தட்டிய குடியரசுக் கட்சி பெருமிதத்திற்குப் பின்னர் 20 ஆண்டுகளில் நடைபெற்ற அனைத்துத் தேர்தல்களிலும் மக்களால் ஒதுக்கப்பட்டது.
வெரி குட். பேர் என்ன?
ஸ்ரீதரன்.
ஸ்ரீதரன்.
கரிம பகுப்பாய்வின் மூலம் கொடுக்கப்பட்டுள்ள செறிவறியா ஃபெர்ரஸ் அம்மோனியம் சல்பேட் கரைசலில் 1500 ml கரைந்துள்ள படிக ஃபெர்ரஸ் அம்மோனியம் சல்பேட்டின் நிறையை கணக்கிடுக. இதற்கென 0.10 1024 N திறனுடைய ஃபெர்ரஸ் சல்பேட் கரைசல் திட்ட கரைசலாகவும் பொட்டாசியம் பெர்மாங்கனேட் கரைசல் இணைப்பு கரைசலாகவும் கொடுக்கப்பட்டுள்ளது.
சரி. 86ஆம் நம்பர் கார்டு வச்சுக்கோங்க.
திருமூலரின் திருமந்திர வரிகள் நமக்கு உடலின் ஆரோக்கியத்தை பறைசாற்றுகின்றன. உடல் இறுதி பெற இயற்கை உணவே சிறந்த வழியாகும். அதற்கு ஒரு சிறந்த வாய்ப்பாக வருகின்ற தை 5 முதல் 11 வரை ஒவ்வொரு நாளும் மாலை 6 மணி முதல் 10 மணி வரை சென்னை தீவில் இயற்கை உணவு தீவுத்திடலில் இயற்கை உணவு திருவிழா நடைபெற உள்ளது.
தீவுத்திடலில்.
அங்கு தினந்தோறும் ஆவாரம்பூச்சாறு, குதிரைவாலி பொங்கல், வாழைப்பூ வடை, திணை பணியாரம், வல்லாரை அப்பளம், முடக்கத்தான் தோசை, தூதுவளைச்சாறு, சாமை பாயாசம், கேழ்வரகு உப்புமா, கம்பு புட்டு, அகத்திப்பூ போண்டா, முள்முருங்கை அடை இவை போன்ற இன்னும் பல சிறுதானிய உணவு வகைகளும் கிடைக்கும்.
பேர் என்ன? சுந்தர்.